ஜெகதேவி மசூதி தெருவில் ரூபாய் நான்கு லட்சத்து தொண்ணூறாயிரம் மதிப்பீட்டில் சிமெண்ட்டுகள் அமைக்கும் பணிக்கு பூமி பூஜை தே மதியழகன் எம்எல்ஏ துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் தெற்கு ஒன்றியம் ஜெகதேவி கிராமத்தில் மசூதி தெருவில் சிமெண்ட்டுகள் அமைக்கும் பணிக்கு ரூபாய் நான்கு லட்சத்து தொண்ணூறாயிரம் மதிப்பீட்டில் பூமி பூஜை தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜே கே கிருபாகரன் ஏற்பாட்டில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான தே மதியழகன் எம்எல்ஏ கலந்து கொண்டு பூமி பூஜையை துவக்கி வைத்தார். முன்னதாக தே மதியழகன் எம்எல்ஏவுக்கு ஜெகதேவி கிராம மக்கள் மற்றும் பெண்கள் ஆரத்தி எடுத்து சிறப்பான வரவேற்பு அளித்தனர். நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் நாகராஜ், ஒன்றிய கழக செயலாளர் அறிஞர், மாவட்ட துணை செயலாளர் கோவிந்தசாமி, பொதுக்குழு உறுப்பினர் ஏ சி நாகராஜ், ஒன்றிய துணை செயலாளர் ராஜ் என்கின்ற ராஜதுரை சுரேஷ், ஒன்றிய பொருளாளர் குப்புசாமி, மாவட்ட பிரதிநிதி கிருஷ்ணன், ஓட்டுநர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் ரூபேஷ், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் ஜெயேந்திரன், மாவட்ட தொழில்நுட்ப பிரிவு சுரேந்தர், பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் நெடுஞ்செழியன், அனிஸ் பாபு, நவாப், மாசாயர் அலி, குமேல் பயாஸ், முகமது ஜமா, அப்பாஸ், அசர் அலி, பாபு, ஜாபித், ஆதி அலி, நதீன், ராமமூர்த்தி, ஜே கே குமார், சக்கரவர்த்தி, வேலு, சண்முகம், ஜோதி, ராவணன், நஞ்சுண்டன், வல்லரசு, சரவணன், கோபி, பாலா, ஆசிரியர் முருகேசன், மௌலி உள்பட மஞ்சுளா, செம்பருத்தி, பயாஸ், முனிவர் பாஷா, ஞானம், முகமது ரசா, நவாஸ், வசீம் அலி, நசீர், அஸ்கர் அலி, முகம்மது பர்ஹான் உள்பட கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர்.